ஸ்தோத்திரங்க ஐயா.
ஸ்தோத்திரம் சிஸ்டர். கேக்குதுங்களா?
கேக்குதுங்க பிரதர்.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இந்த அருமையான வேளையிலே Advent Prayer Ministry என்ற ஒரு இணைப்பின் மூலமாக ஆண்டவர் நம்மை ஒருங்கிணைத்து அவருடைய வசனங்களை நம்முடைய செவிகள் கேட்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுத்ததற்காக நான் அவரை ஸ்தோத்தரிக்கிறேன். வருகை தந்திருக்கிற ஒவ்வொருவரும் கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்று வணங்குகிறேன். இந்த இணைப்பை அனுதினமும் முன்னின்று நடத்தி கொண்டிருக்கிற ஒவ்வொரு பொறுப்பாளர்களையும் சகோதரியும் தேவனுடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். கர்த்தர் அவர்களை அபரிதமாக ஆசீர்வதிப்பாராக. நல்ல வாய்ப்பை கொடுத்த அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே ஒரு மனம் என்ற தலைப்பின் கீழ் ஆண்டவர் உங்கள் மத்தியிலே அவருடைய வார்த்தைகளை கொண்டு பேச அவர் வாஞ்சியாக இருக்கிறார். ஒரு மனம். சங்கீதம் நூற்றி முப்பத்தி மூன்று ஒன்றிலிருந்து மூன்று வசனங்கள் என்ன சொல்லுகிறது? இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிற பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமும் ஆனது. அது ஆரோனுடைய சிரசின் மேல் ஊற்றப்பட்டு அவனுடைய நாடியிலே வடிகிறதும் அவனுடைய அங்கிகளின் மேல் இறங்குகிறதுமான நல்ல தைலத்துக்கும் எர்மோன் மேலும் சீயோன் பர்வதங்கள் மேலும் இறங்கும் பனிக்கும் ஒப்பா இருக்கிறது. அங்கே கர்த்தர் என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுவார். இந்த வசனத்தை ஆழமாக நாம் தியானிக்கும் பொழுது அங்கு சகோதரர் ஒருமித்து, அதாவது ஒருமனப்பட்டு, ஏக சிந்தை. இன்றைய காலகட்டத்திலே நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய சமுதாயத்திலே, குடும்பத்திலே, ஊழியத்திலே, வேலை பார்க்கும் இடத்திலே இந்த ஒருமனம் காணப்படுகிறதா? ஒருமனம். இந்த ஒருமனம் என்றால் என்ன? எபேசியர் புத்தகத்திலே அங்கு நான்காம் அதிகாரம் முதல் மூன்று வசனங்களை நான் வாசிக்கிறேன். எபேசியர் நான்காம் அதிகாரம் முதல் மூன்று.
ஆதலால் கர்த்தர் நிமித்தம் கட்டுண்டவனாகிய நான் உங்களுக்கு சொல்லுகிற புத்தி என்னவெனில், நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து மிகுந்த மனத்தாழ்மையும் சாந்தமும் நீடிய பொறுமையும் உடையவர்களாய் அன்பினால் ஒருவரை ஒருவர் தாங்கி சமாதான கட்டினால் ஆவியின் ஒருமையை காத்துக்கொள்வதற்கு ஜாக்கிரதையாயிருங்கள். அழகா அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு சொல்றார், ஒருமையை காத்துக்கொள்வது. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில ஒருமை இருக்கிறதா? இந்த ஒருமனம் இருக்கிறதா? பெரும்பாலும் இந்த ஒருமனம் என்பது எங்கே காணப்படுகிறது என்றால் தீமைகள் செய்வதில் தீவிரமாக இருக்கிறது. நீங்க தீவிரவாதிகள் அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு தான் அந்த தீவிரவாத செயல்களிலே இறங்குகிறார்கள். குண்டு வைக்கிறார்கள், துப்பாக்கியிலே சுடுகிறார்கள். ஒருமனம், ஒரு இலக்கை நிர்ணயித்து தீமைகளை செய்கிறார்கள். இன்னும் தினத்தோறும் நம்ம இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா அதுல தீமை செய்வதற்கென்றே வில்லிகள் வருவார்கள், வில்லன்கள் வருவார்கள். அவர்கள் ஒருமனப்பட்டு அந்த கெடுதல் காரியங்களை செய்வார்கள். இந்த நக்சலைட் கொலை செய்யறதுல ஒரு மனம், பத்து பேர் கூடி திட்டங்களை தீட்டி ஒருமனப்பட்டு அந்த கொலைகளை செய்வார்கள். கொள்ளை அடிப்பதில் ஒரு மனம், விபச்சாரம் செய்வதில் ஒரு மனம். அப்போ இங்கே ஆண்டவர் இப்படிப்பட்ட ஒரு மனத்தையா சொல்லுகிறார்? நம்முடைய வாழ்க்கையில ஒரு மனம் இருக்கிறதா? குடும்பத்திலே ஒரு மனம் காணப்படுகிறதா? கணவன் ஒரு திசையிலே மனதை செலுத்திக் கொண்டிருப்பான், மனைவி ஒரு திசையிலே மனத்தை செலுத்திக் கொண்டிருப்பார்கள், பிள்ளைகள் ஒரு வழியாக இருக்கும். அப்போ அந்த குடும்பத்துல சமாதானம் இருக்குமா? ஒரு மனம் தேவை. இந்த ஒரு மனம் எப்படி கொண்டு வரதுன்னா குடும்ப ஜபத்தை கொண்டு வரணும். குடும்ப ஐக்கியம், குடும்ப ஜபம். ஒரே கட்டிலில் படித்திருந்தாலும் கணவன் மனம் வேறு திசையில இருக்கும், மனைவி மனம் வேறு திசையில இருக்கும். மிக சாமர்த்தியமாக சாத்தான் கொண்டு வருகின்ற இந்த ஆயுதம் ஒரு மனத்தை இல்லாமல் செய்வது. ஒன்னா சேர விட மாட்டான். ஆனால் தீமை செய்வதில் ஒன்னா சேர்ந்துருவான். இங்கே அப்போஸ்தலர் நடவடிக்கையிலே ஏழாம் அதிகாரம், அங்கு ஒரு காட்சியை உங்கள் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகிறேன். ஏழாம் அதிகாரத்திலே நாம் என்ன பார்க்கிறோம்?
ஸ்தேவானுடைய மரணத்தை பார்க்கிறோம். அந்த ஸ்தேவான் ஐம்பத்தி மூணாம் வசனத்திலே ஏழாம் அதிகாரத்திலே சொல்லுகிறார், தேவ தூதரை கொண்டு நீங்கள் நியாயப்பிரமாணத்தை பெற்றிருந்தும் அதை கை கொள்ளாமற் போனீர்கள் என்றான். ரொம்ப துணிகரமா சொல்றார், சத்தியத்தை துணிகரமா சொல்றார். இப்போ அதை கேட்ட உடனே அங்க என்ன ஆகுது, ஜனங்க இவைகளை அவர்கள் கேட்ட பொழுது மூர்க்கமடைந்து அவனை பார்த்து பல்லை கடித்தார்கள். அவன் பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவனாய் வானத்தை அண்ணாந்து பார்த்து தேவனுடைய மகிமையையும் தேவனுடைய வலது பாரத்தில் இயேசுவானவர் நிற்கிறதையும் கண்டு, அதோ வானங்கள் திறந்திருக்கிறதையும் மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பாரசத்தில் நிற்கிறதையும் காண்கிறேன் என்றான். அப்போது அவர்கள் உரத்த சத்தமாய் கூக்குரலிட்டு தங்கள் காதுகளை அடைத்துக் கொண்டு ஒருமனப்பட்டு அவன் மேல் பாய்ந்து. ஸ்தேவா சத்தியத்திற்கென்று சத்தியத்தை சொல்லுகின்ற அந்த பரிசுத்தவானை கொலை செய்வதற்கு ஒருமனப்பட்டு கூடுகிறார்கள் இல்லையா? ஆனாலும் இந்த ஸ்தேவான் அதை குறித்து எந்த பயமும் இல்லாமல் அவனை நகரத்துக்கும் புறம்பே தள்ளி அவனை கல்லெறிந்தார்கள். சாட்சிக்காரர் தங்கள் வஸ்திரங்களை கழற்றி சவுல் எண்ணப்பட்ட ஒரு வாலிபனுடைய பாதத்தின் அருகே வைத்தார்கள். அப்போது கர்த்தராகிய இயேசுவே, என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று ஸ்தேவான் தொழுது கொள்வதை கொள்கையில் அவனை கல்லெறிந்தார்கள். அவனோ முழங்காற்படியிட்டு, ஆண்டவரே, இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமந்தாரிரும் சுமத்தாதிரும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். இப்படி சொல்லி நிற்கிறார். ஒரு பரிசுத்தவானை கொலை செய்வதற்கு ஒரு மனம். அவருடைய ஸ்தேவானுடைய உடைகளை சவுல் எண்ணப்பட்ட ஒருத்தன் காலடியில கொண்டு போய் வச்சுட்டு சாட்சிக்காக. இது நம்ம வாழ்க்கையில ஒரு மனம் குடும்பத்திலே இல்லாததினால் எவ்வளவு பிரச்சனை இருக்கு. கணவன் ஒரு டிசிஷன் எடுப்பாரு, மனைவி ஒரு டிசிஷன் எடுப்பாங்க. இது ரெண்டுத்துக்கும் எதிர்மாறா பிள்ளைகள் ஒரு டிசிஷன் எடுப்பாங்க. ஆண்டவருடைய பிள்ளைகள் மிக கவனமாக இதில் இருக்க வேண்டும். யாருடைய பாதத்திலே ஸ்தேவானுடைய ஆடைகளை வைத்தார்களோ அந்த சவுலுடைய நிலைமை பார்க்கும் பொழுது பதினெட்டாம் அதிகாரம் அப்போஸ்தலர் பதினெட்டு அங்கு ஒன்பதாம் வசனத்திலிருந்து வாசிக்கும் பொழுது பதினெட்டிலே ஒன்பது, ராத்திரியிலே கர்த்தர் பவுலுக்கு தரிசனமாகி, நீ பயப்படாமல் பேசு, மௌனமாயிராதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை, இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு. இப்போ இந்த சவுல் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய தரிசனத்தை கண்டவுடன் பவுலாக மாறி அவருக்கென்று ஊழியம் செய்து வரும்பொழுது அவருக்கு ஒரு பிரச்சனை. இப்போ இங்க என்ன சொல்லப்படுகிறது என்று பார்த்தால் பன்னிரெண்டாம் வசனம், கல்லியோன் என்பவன் அகாயா நாட்டிற்கு அதிபதியான போது யூதர்கள் ஒருமனப்பட்டு பவுலுக்கு விரோதமாய் எழும்பி அவனை நியாயாசனத்துக்கு முன்னாக கொண்டு போய், இவன் வேத பிரமாணத்துக்கு விகற்பமாய் தேவனை சேவிக்கும்படி மனுஷருக்கு போதிக்கிறான் என்றார். முதல்ல ஸ்தேவானுக்கு அவரை கொலை பண்றதுக்கு ஒருமனப்பட்டாங்க. மனம் திரும்பிய இந்த பவுல் அவரை கொலை பண்றதுக்கு ஒருமனப்படுற அங்க திட்டங்களை தீட்டுக்கிறார். அப்படின்னா நமக்கு எதுல ஒருமனம் வேணும்? பார்த்தது எல்லாமே தீயதுல தானே ஒருமையா வருது. இன்னைக்கு திருச்சபையில ஒருமனம் குறைஞ்சு போச்சு. ஏன் திருச்சபையில சமாதானம் இல்லை, சச்சரவுகள், சண்டைகள், அதனுடைய பிரதிபலிப்பு குடும்பத்திலே எதிரொலிக்கிறது, சமுதாயத்திலே எதிரொலிக்கிறது. சீர்திருத்த வேண்டிய சமுதாயத்தை தேவ பிள்ளைகளாக நீங்களும் நானும் அதை முடியாமல் ஒருமனம் இல்லாமல் நாம் அநேக சமயத்திலே இடரல் அடைந்து விடுவோம். இந்த ஒருமனம். அப்போ எதுல ஒருமனம் வேணும்? நமக்கு எதுல ஒருமனம் வேணும்? ஒரு சில வசனத்தை நாம் தியானிக்கும் பொழுது ரோமர் பதினைந்தாம் அதிகாரம் அங்கே ஐந்து ஆறு வசனம். ரோமர் பதினைந்தாம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்கள் என்ன சொல்கிறது என்று பார்த்தால், நீங்கள் ஒருமனப்பட்டு நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனை ஒரே வாயினால் மகிமைப்படுத்தும்படி பொறுமையும் ஆறுதலையும் அளிக்கும் தேவன் கிறிஸ்து இயேசுவினுடைய மாதிரியின்படியே நீங்கள் ஏக சிந்தை உள்ளவர்களாயிருக்கும்படி உங்களுக்கு அனுகிரகம் செய்வாராக. ஓ, நம்ம ஒரு மனம் வேணும்னா முதல்ல நமக்கு என்ன தேவை? பொறுமை. இல்லையா? ஆண்டவர் பொறுமையும் ஆறுதலையும் நமக்கு கொடுத்து இயேசுவின் மாதிரியின்படியே நம்ம ஏக சிந்தை, அதான் ஒரு மனம். அருமையான வேலையிலே வாழ்க்கையிலே ஒரு மனம் மிக தேவை இல்லையா? எதுக்கு ஒரு மனம் தேவை? முதலாவது அப்போஸ்தலர் நடபடிகள் ஒன்னாம் அதிகாரம் பதினாலாவது வசனம். எதற்கு ஒரு மனம் தேவை?
ஒன்றாம் அதிகாரத்திலே பதினாலாவது வசனம் என்ன சொல்லுகிறது என்று பார்த்தால், அங்கே இவர்கள் எல்லாரும் ஸ்திரீகளோடும் இயேசுவின் தாயாகிய மரியாளோடும் அவருடைய சகோதரரோடும் கூட ஒருமனப்பட்டு ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள். இப்ப முதலாவது நமக்கு ஒருமனம் எதுல வேணும்? ஜெபத்துல வேணும். இன்னைக்கு திருச்சபையில ஜெபிக்கிறோம், அந்த ஜெபங்கள் ஒருமனப்பட்ட ஜெபங்களா? ஊழியங்களிலே ஜெபிக்கிறோம், ஊழியக்காரர் மத்தியிலே ஜெபிக்கிறோம், இந்த ஜெபங்கள் ஒருமனமாக இருக்கிறதா? அந்த ஒருமனம் என்பது நம்முடைய மனம், எல்லோருடைய மனமும் ஒருநிலைப்பட்டு ஒரே திசையில் செல்ல வேண்டும். ஆண்டவர் அதை தான் விரும்புகிறார். மத்தேயு நற்செய்தி நூலிலே அங்கு என்ன பார்க்கிறோம்? மத்தேயு நற்செய்தி நூல் பதினெட்டாம் அதிகாரத்திலே பத்தொன்பது இருபது வசனங்களில் என்ன சொல்கிறது? அல்லாமலும் உங்களில் இரண்டு பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ளும் போகிற எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏனெனில் ரெண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவில் இருக்கிறேன் என்றார். நம்ம ஜெபம் பண்ணும்போது அங்க ஒரு மனம், நம்ம எதிராளி ஜெபம் பண்ணினே இருப்பாரு. ஆனா நம்முடைய சிந்தை, நம்முடைய மனம் எங்கே இருக்கும்? வேற எங்கெங்கேயோ அலைபாய்ந்து. மனம் ஒரு குரங்கு, அதை தாவ விட்டால், தப்பி ஓட விட்டால் அது பாவத்தில் தள்ளிவிடும்னு ஒருத்தர் பாரு. கொஞ்சம் மனதை அடக்கணும். இந்த மனதை அடக்கி அந்த ஜப சிந்தையோடு ஒருநிலைப்பட்ட மனதை கொடுப்ப வல்லவர் ஆவியானவர். நம்ம ஜெபிக்கிறதுக்கு முன்னால ஆண்டவரே இதோ ஜெபிக்க போறாங்க, ஜெபத்துக்கு ஒரு மனம் வேணும். இந்த ஜெபத்தை கேட்கிற எல்லாரும் ஒருமனப்பட்டு இதற்கு ஆமீன் சொல்லணும். இந்த ஒருமனப்பட்டு ஜெபிக்க வேண்டும்னு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்திலே நாற்பத்தி ஆறாவது வசனம் சொல்கிறது, அவர்கள் ஒருமனப்பட்டவர்களாய் தேவாலயத்திலே அனுதினமும் தரித்திருந்து வீடுகள் தோறும் அப்பம் பிட்டு மகிழ்ச்சியோடும் கபடமல்லா இருதயத்திலும் போஜனம் பண்ணி தேவனை துதித்து ஜனங்கள் எல்லாரிடத்திலும் தயவை பெற்றிருந்தார்கள். ரட்சிக்கப்படுவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். என்ன பார்க்கிறோம்? ஜெபம் கேட்கப்படும்.
நம்ம ஜெபம் அநேக சமயத்துல கேட்கு, நானும் ஒவ்வொரு நேரத்துல ஜெபிக்கிறான், நான் கண்ணீர் விட்டு ஜெபிக்கிறான், என் ஜெபம் கேட்கப்படவில்லையா? என்ன அர்த்தம்? ஒருமனம் இல்லைன்னு அர்த்தம். நம்முடைய ஜெபத்திலே அந்த கான்சன்ட்ரேஷன், மனதை ஒருநிலைப்படுத்தி ஜெப வேண்டும். இங்க அவங்க ஜெபம் பண்ணதுனால என்ன ஆச்சு? ரட்சிக்கப்பட்டவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையில கொண்டு வந்து சேர்த்தார். இப்ப சபையில ஒரு ஆளை கொண்டு வரதுக்கு கஷ்டமா இருக்கு. அருமையான கர்த்தருக்குள் பிரியமான தேவஜனம், அருமையான வேலை. அப்போஸ்தலர் நாலாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம், அவர்கள் அதை கேட்டு ஒருமனப்பட்டு தேவனை நோக்கி சத்தமிட்டு, கர்த்தாவே, நீர் வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தையும் அவைகளிலுள்ள யாவற்றையும் உண்டாக்கின தேவனாயிருக்கிறீர். ஒருமனப்பட்டு ஜெபிக்கிற ஜெபங்கள். இங்கே ஒருமனம் எதுலெல்லாம் வேணும்னா, ஜெபிப்பதற்கு ஒரு மனம் இல்லையா? அந்த ஜெபம் கேட்கப்படுவதற்கு ஒரு மனம் வேணும். எங்கே இரண்டு மூன்று பேர் என் நாமத்தில் கூடி, எல்லாருமே ஒரு மனப்பட்டு ஜெபிங்க. ஒருத்தர் ஜெபிக்கும் போது ஒருத்தர் வேற எங்கேயாவது பார்த்து, சபையில நிறைய பார்க்கலாம், ஊழியர்கள் மத்தியிலும் பார்க்கலாம். ஜெபங்கள் ஒரு ஒருநிலைப்பட்ட ஜெபங்களாக இருக்க வேண்டும். பெருமையான தேவஜனம், அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரத்திலே பதினொன்னிலிருந்து நான் வாசிக்கிறேன். சபையார் எல்லாரும் இவைகளை கேள்விப்பட்ட மற்ற யாவருக்கும் பயமுண்டாயிற்று. அப்போஸ்தலருடைய கைகளினாலே அநேக அடையாளங்களும் அற்புதங்களும் ஜனங்களுக்குள்ளே செய்யப்பட்டது. எல்லாரும் ஒருமனப்பட்டு சாலமோனுடைய மண்டபத்திலே இருந்தார்கள். மற்றவர்கள் ஒருவனும் அவர்களுடைய சேர துணியவில்லை. ஆகிலும் ஜனங்கள் அவர்களை மேன்மைப்படுத்தினார்கள். இந்த அதிகாரத்துல என்ன பார்க்கிறோம்னா, இந்த அனனியா சப்பரியா சப்பீராளுடைய சரித்திரத்தை பார்க்கணும். அவங்க ஆண்டவருக்கு தசம பாகத்துல அவங்க துரோகம் பண்ணதுனால அவங்க மடிந்து விழுவதை அவங்க பார்க்கிறாங்க. அதனால எல்லாரும் ஒரு நிலைப்பட்டு ஒரு மனத்தோடு அவரை மேன்மைப்படுத்துகிறார்கள். அப்போ இந்த மேன்மை என்ன மேன்மை என்றால், மாம்சீக ஒரு மனம் அல்ல. தீமை செய்வதற்கு தான் மாம்சீக ஒரு மனம். தீமையான காரியங்கள், லௌகிக காரியங்களுக்கு தான் மாம்சங்கள். ஷாப்பிங் போகிறோம், ஒரு பெரிய ஃபெஸ்டிவலுக்கு போகிறோம், ஒரு பண்டிகை அப்படி இப்படின்னு போனால் எல்லாரும் ஒருமனப்பட்டு அங்கே போய் எல்லாம் துணி எடுப்பாங்க. அதை பற்றி ஆண்டவர் சொல்றார், சபையார் எல்லாரும் ஆவிக்குரிய ஐக்கியத்துக்கு ஒரு மனம் தேவை. சபையில ஆவிக்குரிய ஐக்கியம் வேணும்னா எல்லாரும் சபையார் எல்லாரும் குடும்பத்துல ஆவிக்குரிய ஐக்கியம்னா குடும்பத்துல எல்லாரும் உறுப்பினர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டவர்களாக ஒரு சிஸ்டம். ஓய்வு நாள் கூடணும், சர்ச்சுக்கு போகணும், தினந்தோறும் இரவுல ஜெபம் பண்ணணும் படுக்கிறதுக்கு முன்னால. அது ஒருமனப்பட்டு குடும்பமாக ஜெபிச்சு பாருங்க, அப்புறம் அற்புதத்தை நீங்க பார்ப்பீங்க. கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரத்துல அங்க பவுல் சொல்றாரு, ஒன்றாம் அதிகாரத்துல பத்திலிருந்து பதிமூன்று, சகோதரரே, நீங்கள் எல்லாரும் ஒரே காரியத்தை பேசவும் பிரிவினைகள் இல்லாமல் ஏக மனதும் ஏக யோசனையும் உள்ளவர்களாய் சீர்பொருந்திருக்கவும் வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏனெனில் என் சகோதரரே, உங்களுக்குள்ளே வாக்குவாதங்களும் உண்டென்று குலேயாளின் வீட்டாரால் உங்களை குறித்து எனக்கு அறிவிக்கப்பட்டது. சபைக்கு சொல்றாரு, எல்லாரும் எப்படி இருக்கணுமா? ஒரே சிந்தையா இருக்கு. உங்களுடைய இலக்கு என்ன? ஆத்தும ஆதாயம். திருச்சபையை வளர்ச்சி அடை செய்ய வேண்டும். பரலோகத்திற்குரிய காரியங்களை குறித்து தியானித்துக் கொண்டிருக்க வேண்டும். சாத்தானுடைய அந்தகார சக்தியிலிருந்து விடுதலையாக வேண்டும். அதே மைண்ட் செட்ல இருக்கு. வேதத்தை படிக்க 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 அந்த மைண்ட் செட், அந்த சிந்தை நமக்கு இயல்பாகவே வந்துவிடும். முப்பத்தி இப்போ நம்ம என்னெல்லாம் பார்க்கிறோம்? ஜெபிப்பதற்கு ஒரு மனம் தேவை, ஜெபம் கேட்கப்பட ஒரு மனம் தேவை, ஆவிக்குரிய ஐக்கியத்துக்கு ஒரு மனம் தேவை, இல்லையா? அடுத்தது சங்கீதம் முப்பத்தி நாலு மூணு, முப்பத்தி நாலாம் சங்கீதம் மூன்றாம் வசனம், என்னோடு கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோமாக. இப்போ ஆண்டவரை துதிக்க ஒரு மனம், மகிமைப்படுத்த. போதகர் பிரசங்கம் பண்ணிட்டே இருப்பாரு, இல்லை ஜெபம் பண்ணி இருக்கும்போது அங்கேயும் இங்கேயும் பார்த்துக்கிட்டு செல்லு நோண்டிக்கிட்டு பிள்ளைகளை விளையாட்டு, அந்த பிள்ளைகளை நம்ம கவனிச்சுக்கிட்டு எப்படி அந்த சபையில சமாதானம்? நம்ம வரும்பொழுதே பிள்ளைகளுடைய தலையின் மீது கைகளை வைத்து ஜெபித்து கொண்டு வர வேண்டும். ஆண்டவரே, இந்த பிள்ளை திருச்சபையில ஒழுங்காக அமர வேண்டும், இதன் நிமித்தம் எந்தவித இடரலும் இடையூறும் வரக்கூடாது. கேட்டு பாருங்க ஒரு தடவை. இல்லைன்னா இந்த குழந்தைங்க போயினும் வந்ததும் நடுவுல இருக்கும். அந்த குழந்தைய தான் இந்த தாயும் தகப்பனும் பார்த்துன்னு இருக்கும், வார்த்தையை கவனிக்க மாட்டாங்க. அப்போ எங்க இருந்து வரோம் ஒரு மனம்?
எனக்கு அருமையானவர்களே, அருமையான வேளையிலே ஆண்டவரை துதிப்பதற்கு ஒரு மனம் தேவை. நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோமாக. தனியா உயர்த்தணும் சொல்ல டை. ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனத்தை வாசித்து நான் முடிக்கிறேன். ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் எட்டு ஒன்பது. மேலும் நீங்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டவர்களும் இரக்கமுள்ளவர்களும் சகோதர சிநேகமுள்ளவர்களும் மன உருக்கமுள்ளவர்களும் இணக்கம் உள்ளவர்களாயிருந்து ஆலோசனை தரார் திருச்சபை. உங்களுக்கு எனக்கும் தரார் அப்போஸ்தலனாகிய பேதுரு. தீமைக்கு தீமையும் உதாசீனத்துக்கு உதாசீனத்தையும் சரி கட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள். இப்போ ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்றால் நமக்கு என்ன தேவை? ஒருமானம் தேவை. பேதுரு ரொம்ப அழகா சொல்றாரு. ஏ படிப்பறிவில்லாத இந்த பேதுரு ஞானவானை போல எழுதுகிறார். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கணுமா? ஒருமனப்பட்டவர்களாகவும் இரக்கமுள்ளவர்களாகவும். ஒரு மனம் இல்லைன்னா இந்த குணமெல்லாம் நம்ம கிட்ட வரவே வராது. இரக்கம் வராது, மன உருக்கம் வராது, தீமைக்கு தீமையை தான் செய்யணும்னு ஆசைப்படுறோம் இல்லையா? அதனால ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளணும் அப்படின்னு நினைச்சா பேதுரு சொல்ற மாதிரி ஒருமனப்பட்டவர்களாகவும் இரக்கமுள்ளவர்களாகவும். சரியான தேவை. இந்த பரிசுத்தமான வேலையில் ஆண்டவர் உங்கள் மத்தியிலே பேசுகிறார். வாழ்க்கையிலே, குடும்பத்திலே சமாதானம், திருச்சபையிலே சமாதானம், ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறது. அநேக வித்தியாசங்களை காணுகிறேன். ஆண்டவரே, ஜெபிக்க எனக்கு நேரம் கிடைக்கவில்லை. என் குடும்பத்தோடு ஜெபிக்க வேண்டும் என்று நான் ஆவலாக இருக்கிறேன். முடியவில்லை. ஏன் ஆண்டவர்? என் குடும்பத்திலே ஒரு மனம் வேண்டும் ஆண்டவர். என்னுடைய திருச்சபையிலே ஒரு மனம் வேண்டும். இந்த சமுதாயத்திலே ஒரு மனம் வேண்டும் ஆண்டவர். தீமைக்கு தீமையை சரி கட்டாமல் தீமையை நன்மையினால் வெல்ல நான் பழக வேண்டும் ஆண்டவர். இப்படிப்பட்ட எல்லாவித வரத்தையும் ஆண்டவர் இந்த நாளில் தர அவர் கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோமா? தேவன் தாம் இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆமென். ஆமென். ஐயா, முடிவு ஜெபத்தையும் பண்ணிடுங்க. க்ளோசிங் ப்ரேயர் பண்ணிடுங்க.
ஐயா.
ஆ ஐயா.
முடிவு ஜெபத்தையும் பண்ணிடுங்கய்யா.
ஆ சரிங்க. ஜெபம் செய்வோம். கிருபை நிறைந்த ஆண்டவரே, மீண்டுமாய் உம்முடைய கரத்திலே எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளிலே இதோ எங்களை ஒருநிலைப்படுத்தி ஒரு முகமாய் இணைக்கப்பட்டு தேவனுடைய வார்த்தையை கேட்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தீர், அதற்காக ஸ்தோத்திரம். இணைப்பிலே காணப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். உம்முடைய கரம் அந்த பிள்ளைகளுடைய சிரசின் மீது தங்கி தாபரிக்கட்டும். அவருடைய குடும்பத்திலே சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் ஒற்றுமையும் ஐக்கியத்தையும் தாருமாண்டவரே. தேவைகளை நிறைவேற்றும். ஒருவேளை சுகவீனம், பலகீனம், வியாதிகள் காணப்படுமேயானால் எல்லாவற்றையும் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே அகற்ற வேண்டுமாய் எண்ணுகிறோம். இணைப்பை நடத்தி கொண்டிருக்கிற ஐயாவை ஆசீர்வதியும், சகோதரி ஆசீர்வதியும். கர்த்தாவை மீண்டுமா இந்த கருத்தை நீங்கள் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். நன்மையும் கிருபையும் எங்களோடு சூழ்ந்து கொள்ளட்டும். வல்லமையுள்ள இயேசு கிறிஸ்துவின் மேலான நாமத்தில் தாழ்மையோடு கெஞ்சி கேட்கிறேன் பரிசுத்தமுள்ள பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் சிநேகமும் இன்றும்.